Welcome to my channel. இன்றைக்கி வீடியோவில் embroidery stitches satinstitch பார்க்கலாம். இது தமிழில் அடைப்பு தையல் சொல்லுவோம். நம்ம ஏற்கனவே பார்த்த தையல்லாம் அவுட்லைன் மட்டும் தான் நம்ம போடுவோம். இது வந்து அந்த அவுட்லைனுக்கு உள்ள ஃபில்லிங்காக இருக்கும் இந்த தையல் வந்து. ஸோ நீங்கள் போடும்போது முதல்ல ஊசியை மேலே இருந்து குத்தி மேலே இழுத்துக்கோங்க வெளியே. அதுக்கப்புறமா கீழே நீங்கள் எந்த இடத்துக்கு போடுறீங்களோ எண்டிங் பாயிண்ட்டுக்கு, ஸ்டார்டிங் பாயிண்ட்லேருந்து எண்டிங் பாயிண்ட்டுக்கு கரெக்டாக ஒரு தையல் போட்டுட்டு திரும்பவும் ஸ்டார்டிங் பாயிண்ட்லேருந்தே எண்டிங் பாயிண்ட்டுக்கு வரணும். ஸோ மேலே கீழே மேலே கீழேன்னு கரெக்டாக வரும். நீங்கள் போடும்போது பக்கத்தில் பக்கத்தில் ஒட்டி ஒட்டி நீங்கள் போட்டுட்டு க்ளோஸாக போட்டிங்கன்னா தான் கரெக்டாக இருக்கும். இது நான் இப்போ வந்து பாக்ஸ் மாதிரி போட்டு காட்டுறேன் உங்களுக்கு ஃபஸ்ட்டு. அதே மாதிரி உள்ள ஊசியை வெளியே இழுக்கும் போதும் அந்த ஊசியை சுற்றிட்டு நூல் இழுக்காதீங்க. அது இழுத்துட்டிங்கன்னா செயின் ஸ்டிச்சாக மாறிடும். அதனால் ஊசியை குத்தும் போதும் இந்த லெஃப்ட் சைடை அந்த ஒரு மணியை பிடிச்சிட்டு இது கரெக்டாக அந்த அவுட்லைனில் குத்தி எடுத்திங்கன்னா சரியாக வரும். இந்த தையல் யூஸ் பண்ணி நீங்கள் ப்ளவுஸுக்கெலாம் டிசைன் பண்ணிக்கலாம். சின்ன சின்ன ஃபிகர் மாதிரி மயில், அன்னப்பறவை, தாமரைப்பூ இந்த மாதிரிலாம் அழகாக வரைஞ்சிக்கலாம். வரைஞ்சி இதை இந்த தையல் யூஸ் பண்ணிக்கலாம். இதுக்கு மேலேயே சமிக்கி ஒர்க்கோ இல்லை பீட்ஸ் ஒர்க் கூட கொடுத்திங்கன்னா இன்னும் ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. அதில் நம்மளே சும்மா டைம் இருக்கும்போது ப்ளவுஸ்க்கு டிசைன் பண்ணிக்கலாம். ஆரி ஒர்க்கில் கூட இந்த தையலை யூஸ் பண்ணுவாங்க. நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஆனால் வெளியே கொடுத்தீங்கன்னா ரேட் அதிகமாகும். நம்மளே கூட சிம்பிளாக சின்ன சின்ன டிசைனை கூட போட்டுக்கலாம். இப்போ நான் ஒரு லீஃப் டிசைன் முடிச்சிட்டேன். இப்போ பாருங்கள், சின்ன பெட்டல்ஸ் மாதிரி இப்போ டிசைன் பண்ணி அதை ஃபில் பண்ணுறேன். இது பின்னாடி சைடும் இதே சேமாக தான் இருக்கும் பார்க்குறதுக்கு.
இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.